ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு healthy யான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். பால் வந்து ரொம்ப சத்தானதுன்னு தெரியும். அந்த பால்லேருந்து கிடைக்கிற பொருட்கள் தான் தயிர், வெண்ணெய், நெய், மோர், இப்படி லிஸ்ட்டு போயிட்டே இருக்கும். இந்த தயிர் வந்து எப்படி நம்ம கெட்டியாக க்ரீமியாக தயாரிக்கிறதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்றும் இல்லைங்க, நல்லா பாலை வந்து சுண்டை கொதிக்க வைக்கணும். அதாவது சிம்மில் கேஸில் வைக்கிறவங்க சிம்மிலே வச்சு நல்லா ஆடை கட்டுற அளவுக்கு கொதிக்க வைக்கணும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு ஸ்டீல் பாத்திரம், அதாவது நம்ம வந்து இந்த பிளாஸ்டிக் அவாய்ட் பண்ணிக்கலாம். அது அதை விட பெட்டர் இந்த ஸ்டீல் இல்லாட்டி நம்ம மண்பானை வந்து ரொம்ப பெட்டராக இருக்கும். தயிர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம மண்பானையில் ஊற்றுறத விட தயிர் ஆனதுக்கப்புறம் ஊற்றிக்கிறது இன்னும் சூப்பராகவே இருக்கும். அதில் கொஞ்சம் புளிச்ச தயிர், அது அளவான தயிர் ஊற்றிக்கலாம். நாங்கள் வந்து டெய்லி ஊற்றுறதுனால கொஞ்சம் கொஞ்சம் தாங்க ஊற்றிக்குவோம். டெய்லியும் பால் கிடைக்கும். அதே மாதிரி ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம், அதனால் புளிக்கும், அதனால் அளவாக ஊற்றிக்குவோம். அதுக்கப்புறம் மெயினான ஒரு இன்க்ரீடியன்ட்டுங்கிறது சர்க்கரைங்க. சர்க்கரை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீமியான டேஸ்டியான தயிர் கிடைக்கும். இது வந்து நாங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எங்களுக்கு சக்ஸஸ் ஆனதுக்கப்புறம் தாங்க உங்களுக்கு சொல்கிறோம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக க்ரீமியாக சூப்பரான ஒரு தயிர் கிடைக்கும். இந்த தயிரெல்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வாங்க ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ஆயிருக்குன்னு தயிர். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து இது எப்போவுமே அதாவது நாங்கள் வந்து நாளைக்கு தேவைன்னா இன்றைக்கி நைட்டு ஊற்றி வச்சுக்குவோம். அடுத்த நாள் காலையில் ஆயிரும். இப்போ நல்லா வெயில் அடிக்குதுங்க இல்லையா, அதனால் இப்படி ஓகே தான். பாருங்கள் எவ்வளோ க்ரீமியாக இருக்குன்னு. நமக்கு சா பார்க்கும்போது அப்படியே அள்ளி சாப்பிடணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு அது தயிர் லவ்வர்ஸுக்கு தாங்க அந்த ஒரு ஃபீல் வரும். பாருங்கள், தயிர் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கொஞ்சம் நிறையவே ஊற்றி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், சீக்கிரம் புளிக்காமல் இருக்கும். நம்ம கடைகளில் வாங்குகிற பேக்கெட் தயிருங்கிறது விலை அதிகமாக இருக்கும். அதே மாதிரி அதில் என்னெல்லாம் மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. நம்ம வீட்டிலே முடிஞ்ச அளவுக்கு எல்லா பொருட்களையும் ஆரோக்கியமாக செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட்டு கொடுக்கும்னு நம்புகிறோம். நல்ல ரிசல்ட்டு கொடுத்துச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.